வணக்கம் நண்பர்களே, ஓம் கம் கணபதியே நமக. லக்னாதிபதி எங்கே இருந்தாலும் சிறப்பு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்திலே இருக்கலாம், கன்னியில் இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட வீட்லேயும் சனிபகவான் வீட்லேயும் இருக்கலாம். ரொம்ப சூப்பராக இருப்பார். செவ்வாய் பகவான் வீட்டில் இருக்கப்போ அவர் பகை அப்படிங்கிற அந்தஸ்தை அடைவார். குரு பகவான் வீட்டில் இருக்கிறது ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் மீனத்தில் இருந்தாலும் அவர் நீசமடைவார். அவருக்கு முறையான நீச பங்கம் அப்படிங்கிறது கிடைக்கணும். அதாவது சுக்கிரன் அங்கேயே இருக்கிறதும் குரு அங்கேயே இருக்கிறதும் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு நீசபங்கம் அப்படிங்கிற அமைப்பில் கிடைக்கும். நீசமான எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கிடைக்காம போயிடும் இல்லை, கிடைக்கிறது அளவு கம்மியாக கிடைக்கும். ஸோ படிக்கிறது சுமாராக படிக்கலாம். ஒரு வேலையில் வந்துட்டு கொஞ்சம் மந்தத்தனமாக இருக்கலாம், புத்திசாலித்தனம் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், சரிங்களா? பட் கண்டிப்பாக வாழ்க்கைக்கு தேவையான சில அடிப்படை விஷயங்களை ஜாதகருக்கு கண்டிப்பாக வந்து புத பகவான் கொடுத்து விடுவார். அதனால் நீசமான நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட் நீசபங்கம் கிடைச்சா ரொம்ப நல்லது. நன்றி.